ஆஹா ஆஹா, பார்வை சரியில்லையப்பா. லெப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கான தம்பி. வாடா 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 வாடா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரத்னா குரூப் ஆஃப் கம்பெனி வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் கருத்து. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தருமபுரி குப்பை கவுண்டர் அசல் குரு கவிகிரி வீர தமிழ்ச்சி கவிகிரி மாடுப்பா. புரிஞ்சுப்பா
ஏய் மஞ்சள் வெளியே போடாத, பிரைஸ் இல்ல.
தம்பி, மஞ்சள் கூட பரிசு கிடையாது. அவன் தலை தட்டுமா தட்டுங்க. அவன் ஆளை மண்டை பாரு, நல்லா பைத்தியம் பண்ண மாதிரி இருக்குது. வர்ற மாட்டுக்கு எஸ்பி வெங்கடேஷ் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு கார்த்திக் ஒன்றிய செயலர் சார்பாக ரத்னா குரூப். எப்படா
ஆ போதும் போதும், இப்படியே இருங்க.
மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். இருக்காங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. எல்லாரும் வேகமா போங்க, பின்னாடி மாடு வருது, பின்னாடி போட்டுச்சுன்னா அப்புறம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். பட்டி ஜெய் டிரான்ஸ்போர்ட் வீர தமிழச்சி குஷி மாடுப்பா. ஜெய் டிரான்ஸ்போர்ட் வீர தமிழச்சி குஷி மாடு பாண்டி. கேசிபி சிமெண்ட் பில்டர் சார்பாக சிறப்பான மாடு சேலம் மாவட்டம் ஜருகாமலை பெரிய பையன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற விழா சிறப்பாக அண்டா செல்லமுத்து சாயம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேர் குடிக்கூடாது. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடை பிடிச்ச மாடு தருமபுரி மாவட்டம் கடத்தூர் வெள்ளியங்கிரி வெங்கடேசன் வெள்ளையன் மாடு கொம்பன்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. தளபதி தங்கம் மாவட்ட செயலாளர் விஜய் நண்பன் காட்டேரி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பி ஆர் பேரவை தம்பப்பட்டி பால்காரர் சரவணன் மாடுப்பான். சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாய்ஸ் மாடு குட்டி கருப்பு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு ஜெயிச்சிருச்சுப்பான்.
கொம்பு கொம்பு பிடிக்காதீங்க, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர் விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. ஒரே ஒரு புடி விட்டுறாங்க நல்லா. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. அண்ணா என்ன பண்றீங்க? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஐயே தம்பியுமே மண்ணக்க வச்சு தக்காளி நீனும் மண்ணக்க வச்சு ரத்ன குரூப் ரத்ன குரூப் ஆஃப் கம்பெனி வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் பட்டாக்கத்தி எஸ் எஸ் செல்வ கணபதி டைல்ஸ் சார்பா பட்டாக்கத்தி சார்பா ரொக்க பரிசு ஐநூறு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தருமபுரி மாவட்டம் மாட்டின் பெயர் முட்டை கண்ணன் தான். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முத்துமரியம்மன் கோயில் மாடு கருப்பு பாப்பா. வீர தமிழச்சி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு அண்டா வந்து ஒரு ஆட்பாஸ் ஒண்ணு. தருமபுரி கொளத்தூர் முத்துமாரியம்மன் கோயில் மாடு கருப்பு. அந்த அம்மா கொடுத்துருங்க ஒரு ஆட்பாஸ் ஒண்ணு பாருங்க. கொடுத்துருவாங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு ஆட்பாஸ் சார். சின்ன சேலம் சின்ன சேலம் பிஎஸ்பி ரகு மாடு கருகுருவி மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாட்டுக்குரிய குளத்தை கொடுத்துருங்க. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அங்க மேல இருக்கிறவங்க இறங்கி வண்டி கொஞ்சம் ஒரு ரவுண்டு போகும் சார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த மேல இருக்கிற பாரு அரிசி இல்லை ஆறு
பேரிகேடு மாடுகாரெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு.
கடைசி பதினைந்து நிமிடம் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கயிறு நல்லா போட்டு பேச்சு மாடு இறக்கி விடுங்க, அவ்வளவுதான். மாடு சூப்பர் மாடு. இந்த பேஜ்ல யாரும் ஒழுங்கா மாடு பிடிக்கல. இந்த பேஜ்ல மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கிலோ தெய்வேந்திரன் நினைவாக விருமாண்டி மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொண்டே அமுக்க அமுக்க நமக்கு மாடுபிடி வீரர் எங்கெங்க இருந்து குதிக்கிறாங்க பாருங்க, தெரிஞ்ச மாடோட. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
எம்எல்ஏ ரத்னா ஒன்றிய கவுன்சிலர் அன்பு காப்பி சிறப்பாக மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வீர தமிழ் ஜோசிய மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர் குற்ற நல்லா புடி மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுட்ட மாடு தான் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் பத்து நிமிஷம். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் பெரிய கொண்டாடம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. தம்பி மாடு தான் இருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேரூராட்சி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
அத்தனை மாடு மாடு.
கந்தாரளி பெரியந்தவர்கள் சிறப்பாக வீரத்திற்கு பெயர் போன வீரமங்கை இளமதி நாச்சியார் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அவங்களால முடியல, வெளியே கூட்டு போங்க.
தருமபுரி அஞ்சாம் குரூப் கௌதம் மாடு எல்ஜிஎம் ரத்தம்பா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. அண்ணே
அதெல்லாம் அண்டா போடுங்க, பெரிய மாடு பார்த்து போடுங்க.
அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு ஆத்தாடி அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜி ஆர் கார்த்தி எம்ஜிஆர் சக்திவேல் மாடு கருடன் அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர். ஒருபடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு பிடிப்பார். ஆத்தாடி ஐயோ அப்பா அருமையான மாடுங்க மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடிங்க திருப்தி இல்லை தம்பி. ஐயா ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றது. இதான் கடைசி மாடு. அடுத்த மாடு தான் கடைசி மாடு. அப்படி நிப்பாட்டுங்க. ரெண்டு வீரர்கள் அவ்வளவுதான் கடைசி லாஸ்ட். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அமைதியா இருங்க எல்லாரும்.